தமிழ்நாட்டினுடைய பெருமையையும் வரலாற்றையும் பறைசாற்றும் விதமா இருக்கக்கூடிய கீழடி அகழ்வாராய்ச்சியின் முடிவுகளை வெளியிட விடாம தடுக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு. ஒரு தொல்லியல் துறை ஆய்வாளரின் அறிக்கையையும் முடிவையும் ஏற்க மறுக்கிறதுக்கு என்னதான் காரணம்? விரிவா பார்ப்போம். மதுரையில இருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் கீழடியில அகழ்வாராய்ச்சி என்பது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதாவது இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து இரண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் முதல் கட்டமாகவும், இரண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இரண்டாம் கட்டமாகவும் இந்த ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதாவது இந்த ஆராய்ச்சி நடந்து கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழு வருஷம் கழிச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் இந்த ஆய்வினுடைய அறிக்கையை திரு amarnath ramakrishna அவர்கள் சமர்ப்பிச்சாங்க. இந்த அகழ்வாராய்ச்சியினுடைய முடிவுகளை சமர்ப்பிச்சு கிட்டத்தட்ட இரண்டு வருஷம் ஆகியுமே அதை வெளியிடாம ஏஎஸ்ஐ ஹோல்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவரை இரண்டுல இருந்து மூன்று முறை பணியிடை மாற்றமும் செஞ்சிருக்காங்க. சரி, இந்த அகழ்வாராய்ச்சியினுடைய முடிவுகள் ஏன் ரொம்ப அவசியம்னு கேட்டோம்னா, நம்ம தமிழர்களினுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் இலக்கியம் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த இலக்கியங்கள்ல நம்மளுடைய வரலாறு கிமு மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை வெறும் கதைகளா மட்டும் படிக்காம வரலாற்றா நம்ம பதிவு செய்யணும் அப்படின்னா அதுக்கு இந்த அகழ்வாராய்ச்சியின் முடிவுகள் ரொம்பவே அவசியமானது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை தாண்டி இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவுகள் மதுரைக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னு கேட்டோம்னா, சங்க இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றத்துல இருந்து நேர் கிழக்குல தான் மதுரை இருக்கிறதா நம்ம பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா தற்போது இருக்கக்கூடிய மதுரையானது திருப்பரங்குன்றத்துல இருந்து தென் கிழக்குல தான் அமைஞ்சிருக்கு. ஒருவேளை மதுரையினுடைய நிலப்பரப்பும் அதோடைய நாகரிகமும் ரொம்ப அதிகமா விரிவடைஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கவும் நமக்கு இதனுடைய ஆதாரங்கள் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம மதுரையில இருக்க ரொம்ப பழமையான கல்வெட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு கல்வெட்டு தான். ஆனா அதுவே கீழடியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் நூற்றாண்டுக்கும் முந்தைய கல்வெட்டுகள் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்படி நம்மளுடைய சிறப்புகள் எல்லாத்தையுமே நம்ம வரலாற்றா பதிவு பண்றதுக்கு இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவுகள் ரொம்பவே அவசியமா இருக்கு. கீழடியை பொறுத்த வரைக்கும் குதிரையுடைய எலும்புகள், நிறைய பானை ஓடுகள், அது மட்டும் இல்லாம நாணயங்கள்னு பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அந்த காலத்திலேயே நம்மளுடைய தொழில்நுட்பம் ரொம்ப சிறப்பா இருந்திருக்குன்றதை நிரூபிக்கும் வகையில பல கட்டிடங்களும் அங்க இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆயுதம் உற்பத்தி செய்யறதுலயும் நம்ம சிறந்து விளங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நிரூபிக்கும் வகையில நிறைய இரும்பு ஆயுதங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
இது எல்லாத்தையும் தாண்டி வைகை நதிக்கரையில இருக்கக்கூடிய ஒரு நகரத்துடைய நாகரிகத்தின் தகவல்களை மட்டும்தான் சேகரிச்சிருக்கோம், இதை மேற்கொண்டு கண்டினியூ பண்றதுக்காக ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணுங்கன்னு சொல்லி தான் இந்த அகழ்வாராய்ச்சியினுடைய முடிவையே சப்மிட் பண்ணாங்க. ஆனா போதிய ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையை வெளியிட மறுத்துட்டாங்க. சரி, இந்த அறிக்கையில என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு கேட்டப்போ சரியான காலகட்டங்களை நீங்க மென்ஷன் பண்ணல, முக்கியமா இதுல இருக்கக்கூடிய வரைபடங்கள் எல்லாம் தெளிவா இல்லை, இது போன்ற சொற்பமான காரணங்களை சொல்லி இந்த அறிக்கையை வெளியிடாம இருக்காங்க. ஆனா இந்தியாவினுடைய தொன்மையான நாகரிகம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒண்ணு சிந்து சமவெளி, அது வடக்குல இருக்கு. இன்னொன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கங்கா சிவிலைசேஷன், அது வடமேற்குல இருக்கு. இதை தாண்டி இதனை தொடர்ந்து ரொம்ப தொன்மையான நாகரிகம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது நம்ம தமிழர்களினுடையது. இந்த ஆய்வினுடைய அறிக்கைகள் வெளிவந்துச்சு அப்படின்னா தமிழர்களினுடைய முக்கியத்துவம் தேசிய அளவிலையும் உலக அளவிலையும் பேசப்படும் அப்படிங்கிறத தடுக்கிறதுக்காகவே இந்த அறிக்கையினுடைய முடிவுகளை வெளியிடாம இருக்காங்க. கீழடியில அகழ்வாராய்ச்சியே பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா என்னன்னா இந்த அகழ்வாராய்ச்சி பண்ணவர் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்க கூடாது, வேற ஒருத்தவங்க தான் எழுதணும்னு சொன்னாங்க. அதன் பிறகு நீதிமன்றத்துல பெரிய போராட்டத்திற்கு பிறகுதான் இந்த அறிக்கையவே அவர் சமர்ப்பிச்சாரு. இப்படி கீழடியினுடைய அகழ்வாராய்ச்சி முடிவுகளை வெளியிடுறதுல பல தடங்கல்களை பாஜக பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. இது மாதிரியான செயல்களை திமுக உட்பட பல கட்சிகள் கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கீழடியினுடைய அறிக்கையை வெளியிடுறதுல ஏற்படுற சர்ச்சைகள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.